கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் புண் ஆறாததாயும் உன் காயம் கொடியதாயும் இருக்கிறது. சில பிரச்சனை இன்னும் ஆறவே இல்லை. அடி மனசுல இருக்கிற சில பிரச்சனைகள், சில காயங்கள் என்ன ஆகல, ஆறவே இல்ல, தீர்வே இல்ல அதுக்கு. அடுத்து சொல்றாரு, உன் காயம் கொடிதாய் இருக்கிறது, உன் காயங்களை கட்டும்படி உனக்காக ஏற்படுவார் இல்லை. நான் சொல்றேன், எந்த மனுஷனும் எந்த உறவும் எந்த உடன்பிறப்பும் உங்க காயங்களை என்ன செய்ய முடியாது, கட்ட முடியாது. வசனம் சொல்லுகிறது, உன்னை சொஸ்தப்படுத்தும் ஔஷதங்களும் இல்லை. ஒரு வியாதி வந்துருச்சுன்னா அந்த வியாதி சுத்தமா குணமாயிரும் அப்படின்னு சொல்றவுக்கு மருந்து யாராவது கண்டுபிடிச்சிருக்காங்களா? காய்ச்சல் வருது, டேப்லெட் போடுறோம், அடுத்த தடவை காய்ச்சல் வராம இருக்கா? சளி பிடிக்குது, ஒரு தடவை மருந்து போடுறோம், சரியாகுது, அடுத்த தடவை சளி பிடிக்காம இருக்குங்களா? திரும்ப திரும்ப அந்த வியாதிகள் என்ன செய்து இந்த சரீரத்துல வந்துட்டே தான் இருக்கு. ஆனா ஔஷதம் இல்லை. நான் சொல்லுகிற ஔஷதம் கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை வச்சு ஆண்டவர் சொல்றாரு, அந்த வார்த்தை உன்னை குணப்படுத்தும், நிரந்தரமா குணப்படுத்தும், நிரந்தரமா உன் காயத்தை ஆற்றும், நிரந்தரமா உன்னை அபிஷேகிக்கும், நிரந்தரமா உனக்கு விடுதலையை கொடுக்கும், நிரந்தரமா உங்களை உயர்த்தி வைக்கும். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆமென். அப்ப என்னுடைய போராட்டத்திற்கு, என் வியாதிக்கு நிரந்தர மருந்துகள் இல்லை. ஆனால் ஒன்று நிரந்தரம், என் இயேசுவின் வார்த்தை நிரந்தரம், அவருடைய வல்லமை நிரந்தரம், அவருடைய அற்புதங்கள் நிரந்தரம். ஹல்லேலூயா. நம்புறீங்களா?